கோர்ட்டு பக்கமே திரும்பி பார்க்கலங்க. ஒரே ஒரு தடவை காந்தி சொன்னார்னு ஒரு பட்டியலின பையனுக்காக சித்தூர் கோர்ட்டுக்கு போய் அப்பேரானதா. அப்ப கூட சொன்னாராம் காந்தி கிட்ட, நீங்க சொல்றீங்கன்னு நான் போறேன்,
போறேன். ம்.
இல்லைன்னா நான் கோர்ட்டுக்கு ஒன்று போட மாட்டேன்னு. காந்தி சொன்னதா போனதா இருக்கு. அதுல அங்கதான் மகாத்மா காந்தி அங்க தங்கியிருக்காரு.
ம்.
அது பெரிய பங்களாவா இருந்தது, அதை இடிச்சுட்டாங்க.
சரி சரி.
இப்ப அது ஹோட்டலெல்லாம் ஆகி போச்சு.
ம்.
அந்த இடத்தெல்லாம் மீட் பண்றாரு ராஜாஜி.
ம்.
போய் உள்ள போய் பேசிட்டு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு, நான் இன்னிலேருந்து கோர்ட்டுக்கு போறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெண் கல்வியை ஊக்குவிக்காத காலகட்டத்தில் பெண்கள் உயரணும், பெண் கல்வி ஊக்குவிக்கப்படணும்ட்டு நிறைய பேர் நினைக்கல, ஒரு சிலர் மட்டும்தான் நினைச்சாங்க. அந்த ஒரு சிலரை பற்றிய தகவல்களை நம்மிடையே கடந்த சில எபிசோடுகளா சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு சந்திரசேகரன் அவர்கள் பகிர்ந்துகிட்டே வந்திருக்கிறாரு. அந்த வகையில இன்னைக்கு ஐயா இன்னும் மேலும் கூடுதல் தகவல்களை என்னென்ன சொல்ல போறாரு, யார் அந்த பெண் கல்வியை ஊக்குவித்தவர்கள், அதன் அடிப்படையில் இன்னைக்கு பேச வந்திருக்காரு. வாங்க சந்திரசேகரன் சாரை சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
இன்னும் கூடுதல் தகவல்கள் என்ன?
சொத்தை பூரா கொடுத்தது பெண் கல்விக்காக 2 பேர்.
ம். ம்.
இன்னும் நான் 2 பேர் வச்சிருக்கேன்.
ம்.
மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் 2 வழக்கறிஞர்கள் டாப் ஒசரம், அவ்வளோ சம்பாத்தியம்.
ம். அவ்வளோ பீக்ல இருக்கும் போதே
வீட்டில் இருக்கும்போது எனக்கு வேணாம்,
வேண்டாம் உதறி இருக்காங்க. ம்.
உதறிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அதில் வந்து
ம்.
ராஜாஜி பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அவர் வந்து 1919 வரலும் சேலத்தில் இருந்திருக்கார்.
ஆ. ம். ஆமா ஆமாங்க.
சேலம் முனிசிபல் சேர்மனாக இருந்திருக்கார். சேலத்தில் பெரிய லீடிங் லாயராக இருந்திருக்கார்.
ம்.
அவருக்கு வந்து 5 குழந்தைங்க அவருக்கு.
ம்.
பை 1919-20 3 பசங்க 2 பெண்கள்.
சரி
அவருக்கு அப்பெல்லாம் சரி மெட்ராஸுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி கிளம்பி மெட்ராஸுக்கு வர்றாரு.
சரி.
அந்த அவரோட ஒய்ஃப் வந்து செத்து 3-4 வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
இந்த குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு மெட்ராஸுக்கு வந்து பெரிய ப்ராக்டிஸ். உண்மையிலேயே அவர் நான் நினைக்கிறதுனா ப்ராக்டிஸ் வந்துருந்தா வக்கீல் தொழிலுக்கு இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
ஓ,
சிறப்பான வழக்கறிஞர், அதில் ஒன்றும் இல்லை.
சரிங்க சரிங்க. ஆ.
புத்திசாலி, நான் மகா பெரிய புத்திசாலி.
சரி சரி.
அதனால வராரு. அதில் அங்கதான் மகாத்மா காந்தி அங்கே தங்கியிருக்கார்.
அது பெரிய பங்களாவா இருந்தது. அதை இடிச்சுட்டாங்க.
சரி சரி.
இப்ப அது ஹோட்டலெல்லாம் ஆகி போச்சு.
ம்
அதுலதான் அந்த இடத்துலலாம் மீட் பண்றாரு ராஜாஜி.
ம்
போய் உள்ள போய் பேசிட்டு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு, நான் இன்னிலேருந்து கோர்ட்டுக்கு போகல.
பாருங்களேன்.
அதுவும் நினைச்சு பாருங்க, 5 குழந்தைங்க, தான் இனிமேல் கோர்ட்டுக்கு போக மாட்டேன், எனக்கு வக்கீல் தொழில் வேணும்.
ம் ம்
அதற்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை பெரிய பெரிய சரித்திரமே, நீண்ட சரித்திரம் வருது.
சரி சரி.
அதில் நம்மளால் அது வந்து சொல்ல முடியாது. 30களில் 1920ல் பிராக்டிஸை விட்டார்.
சரி.
அவருடைய பேரன் வந்து ராஜ்மோகன் காந்தி புஸ்தகம் எழுதியிருக்காரு, ராஜாஜி ஸ்டோரின்னு. அது உண்மைதான். அது 1919ல் கருப்பு கோட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டார்.
ம் ம்
காந்தி சொல்லிட்டாருன்னு.
காந்தி சொல்லிட்டாருன்னு.
ஒத்துழையாமை இருக்கும்.
ம்
ஸோ அதனால் வெளியே போயிட்டாரு. போனவர் 30ல் பெரிய வேதாரண்ய சத்தியாகிரகத்தில் போனார். இதுக்குள்ள பல தடவை போராட்டங்களை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
ம்
அவர் குடும்பங்கள்லாம் எப்படி சமாளிச்சாருன்னு தெரியாது.
தெரியல.
5 பேர் குழந்தைங்க போயிட்டு வந்து வேதாரண்யத்துக்கு போய் அந்த ஜெயில் தண்டனை எல்லாம் ஆகி பல பிரச்சனைகள்லாம் ஆச்சு.
ம்
1930ல் திருப்பியும் போராட்டங்களோட போராட்டங்களாகவே இருந்துகிட்டு இருக்காரு.
ம்
அவர் 37ல் வெள்ளைக்காரன் வந்து நம்ம இந்தியன்ஸுக்கு ஒரு லிமிட்டடாக சுதந்திரம் கொடுக்கணும்னு கொடுக்கும்போது, ஆட்சி கொடுக்கும்போது முதல் முறையாக சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு.
சரி. ஆ ம்
37லேருந்து 39 வரணும்.
ம் ம்
அதில் அவர் ரெண்டு செஞ்ச முக்கியமான காரியம், சேலம் ஜில்லாவில் ப்ரொஹிபிஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார்.
ம் ம்
அவர் லைஃப் டைம் எய்ம் 2, ஒன்று ப்ரொஹிபிஷன், ரெண்டாவது system, old system to continue.
ம்
அதாவது அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
ம் ம்
அதில் தான் பிரச்சனைகள்லாம் ஆச்சு. அதில் அதனால் 39 வரல சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர்னு பேர் இருந்திருக்காரு.
சரி.
அப்போ சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்.
ஆ ஆ ஆ
அதற்கப்புறம் சுதந்திர கால, திருப்பி சுதந்திர காலத்திலாம் போராட்டங்கள், ஜெயிலு கில்லு, காந்தி, காங்கிரஸ் பார்ட்டி இதெல்லாம். ஆனால் கோர்ட்டு பக்கமே திரும்பி பார்க்கலங்க,
ஓ, சரி சரி.
வேணாண்டாரு,
வரமாட்டேன்னு சொன்னார்ல, அதனால கடைசி வரை வரல.
வரலங்க.
சரி.
ஒரே ஒரு தடவை எங்கேயோ படிச்சிருங்க, காந்தி சொன்னார்னு ஒரு பட்டியலின பையனுக்காக சித்தூர் கோர்ட்டுக்கு போய் அப்பேரானதா, அதுக்கு அப்பேராகி விடுதலை வாங்கினது.
ம் ம்
அப்போ கூட சொன்னாராம் காந்தி கிட்ட, நீங்க சொல்றீங்கன்னு நான் போறேன்,
போறேன். ம்
இல்லைன்னா நான் கோர்ட்டுக்கு ஒன்று போட மாட்டேன்னு காந்தி சொன்னதா போனதா இருக்கு, எழுதியிருக்காங்க யாரோ, அதை நான் படிச்சிருக்கேன்.
சரி சரி.
அப்புறம் 1900 அது முடிஞ்ச உடனே சுதந்திரம் வர ஆரம்பிச்ச உடனேக்கு அப்புறம் 40க்கு அப்புறம் கவர்னர் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் ஆகிறாரு.
ம் ஆ
கவர்னர் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் ஆகி அங்கேருந்து நேராக இந்தியாவுக்கு சுதந்திரம் டிக்ளேர் ஆன உடனே ஹோம் மினிஸ்டர் ஆகிறார்.
ம்.
இந்தியா ஹோம் மினிஸ்டர் ஆகிறார். ஹோம் மினிஸ்டர் ஆகி திருப்பியும் கவர்னர் ஜெனரல் ஆகிறார்.
ம்.
கவர்னர் ஜெனரல் ஆகி அப்போல்லாம் அவருடைய அந்த புஸ்தகத்தில் நீங்கள் படிக்கணும், எவ்வளோ க்ளீன் ஹேபிட்ஸு, மனிதன் வந்து கரப்ஷனே இல்லாத ஆள், எதுவும் கூட எதா இருந்தாலும் 10 தடவை தான் வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஜிப்பா, அதோட சரி லைஃபு அப்படி வாழ்ந்திருக்காரு.
ஆ. ம்.
வாழ்ந்துட்டு திருப்பியும் 1951 சுதந்திரம் நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது, நிற்கலான்னு சொல்லி முதலமைச்சர் ஆகிறாரு.
சரிங்க. ஆ.
முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அவர் வக்கீல் தொழிலில் தான் எவ்வளோ பெருசாக சம்பாரிச்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் அவர் என்ன காரணமோ விட்டுட்டு போயிட்டார், அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் அதனால் லாஸ் ஒன்றும் இல்லை.
ம்.
நிறைய தேசத்துக்காக நிறைய நான் நேரில் பார்த்துருக்கேன்.
ம்.
ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவார், ரொம்ப மரியாதையாக இருப்பார்.
சரி. ம்.
அதிகமாக பேசுறது குறைச்சல், பேசுனதே கிடையாது.
ம்.
எழுத்தில் அவ்வளோ எழுதுவார். மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணி பெஸ்ட் செல்லிங் புக்ஸ் அந்த காலத்தில்
ஓ! ம்.
பல எடிஷன் வந்திருக்கு அந்த காலத்தில் ராமாயணம் மகாபாரதம்.
சரி, சரி. ஆ. ம்.
அதனால் அது இங்கிலீஷ்லையும் பண்ணியிருக்காரு, தமிழ்லையும் பண்ணியிருக்காரு.
ம்.
அதனால் அவர் அப்புறம் பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. குறையொன்றும் இல்லைங்கிற பாட்டெல்லாம் எழுதி எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா போய் யுனைடெட் நேஷன்ஸ் எல்லாம் பாடினாங்க.
ம். ம். சரி.
இந்த மாதிரி அவர் எனக்கு என்னென்னா அவர் வக்கீலாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவர் அந்த பக்கம் போய் அப்படி போனார். 1954 முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு லெஜிஸ்லேஷன் கொண்டாடுறாரு. அந்த லெஜிஸ்லேஷனுக்கு பேர் modified scheme of elementary education.
ஆஹா.
அதாவது என்னன்னா மதியானம் வரலும் படிக்கிறது, அதுக்கப்புறம் அவன் குலத்தொழிலுக்கு போயிடுறது.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.